ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் வணக்கம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா coa எக்ஸாமுக்காக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக அந்த எக்ஸாமுக்காக படிச்சுட்டு காத்துட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டைப்ரைட்டிங் முடிச்சுட்டு கூட coa exam வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வரலையே, அது முடித்தா வந்து எல்லாம் முடிஞ்சிருமே அப்படிங்கிற மாதிரியும், டோட் சம்மந்தமான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் டிஎன்பிஎஸ்சி எலிஜிபிலிட்டி எல்லாம் முடிஞ்சிருமே அப்படின்னு நிறைய பேர் வந்து அதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்குறாங்க போத் ஹையர் முடிச்சுட்டு. ஸோ வந்து coa வந்து பார்த்திங்கன்னா புதிய சிலபஸ் பற்றி இப்போ படி நம்ம ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கோம், அது எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். பட் அந்த புதிய சிலபஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தானாலும் அது இன்னும் நடைமுறைக்கு வரலை. ஸோ அதில் சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உற்று நோக்க வேண்டியதாக இருக்குது. அதில் வந்து சில விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, டைப்ரைட்டிங்கில் வந்து தமிழ் இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஃபாண்ட்டு யூஸ் பண்ண போகிறாங்க, என்ன மாதிரி சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழில் என்ன மாதிரி ஃபாண்ட்டு யூஸ் பண்ணலாம் coa பொறுத்த வரையும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சிஓஏல வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னென்ன இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, டைப்ரைட்டிங் கீபோர்டில் அடித்து காட்டணும், தமிழ் அண்ட் இங்கிலீஷு. ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து first paper, second paper, third paper, fourth பேப்பருங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலும் வருது, தேரியும் வருது. ஸோ இன்க்ளூடிங் வந்து பார்த்திங்கன்னா டைப்ரைட்டிங் ஸ்பீடும் இதில் வருது. ஸோ அந்த டைப்ரைட்டிங் ஸ்பீடு வந்து இதுக்கு முன்னாடி வந்து மிஷினில் அடிச்சிட்டு இருந்த மாதிரி இப்போ வந்து நம்ம coa எக்ஸாமுக்கு கீபோர்டில் நம்ம அடித்து காட்டணும். ஸோ அதுதான் இதில் வந்து ஒரு அப்டேட்டு. ஸோ அதில் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிறதுனால சில தாமதங்கள் இருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பழைய நடைமுறையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் coa என்ன மாதிரியான பேட்டர்னில் எழுதிருக்கிறீங்களோ, எப்படி எழுதியிருப்பீங்க, ஒரு லோயர் இருந்தால் வந்து coa apply பண்ணலாங்கிற மாதிரி எழுதிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியே ஸ்கீமில் அந்த மாதிரியே பேட்டர்னில் தேரி அண்ட் ப்ராக்டிக்கல் மாதிரி ஒரு வாட்டி ஒரு முறை மட்டும் நடத்த வந்து பார்த்திங்கன்னா பரிந்துரைச்சிருக்கிறாங்க. ஸோ அதுபடி வந்து நடந்தால் உங்களுக்கு பெட்ரு. ஸோ அதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கிறது நல்லது. ஸோ தேரி அண்டு ப்ராக்டிக்கலு பெரும்பாலான வந்து பார்த்திங்கன்னா coa எக்ஸாமுக்கு ரெடியாக இருக்கிறவங்க எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ வந்து பழைய மெத்தடில் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் நடத்தலாங்கிற மாதிரி இன்னும் தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லலை. பட் அது பேச்சுவார்த்தையில் இருக்குது. ஸோ அது மாதிரி வந்தால் கூட அதை யூஸ் பண்ணி ஒரு முறை நீங்கள் coa எக்ஸாமை நல்லபடியாக முடிச்சுக்கலாம். ஸோ அதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். பழைய மெத்தட்லேயும் வந்து புது மெத்தட்லேயும் நீங்கள் தயாராக இருக்கிறது நல்லது. ஸோ போத் ஹையரும் முடிச்சிருக்கிறவங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, கீபோர்டில் அடித்து காட்டிட்டு coa practical and theory முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோயர் வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இதையுமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் coa அதில் ரெடி ஆகிட்டு coa theory and practical பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு ரெடியானது நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா, ஸோ சிஓஏங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியில் ஒரு லோயர் இருந்தால் coa attend பண்ணலாம், இப்போ அது கிடையாது. ஸோ தமிழ் அண்ட் இங்கிலீஷ் போத்துமே வந்து பார்த்திங்கன்னா நாலேஜ் இருக்கணும் டைப்ரைட்டிங்கில். ஸோ அப்படி இருந்தால் தான் coa வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி அட்டன் பண்ணிங்கன்னா அந்த நியூ சிலபஸ் படி நீங்கள் பாஸ் ஆக முடியும்.
ஸோ அது மட்டும் இதான் அதனுடைய COA update. So அதை மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பழசு வந்ததுன்னா லக்கி, புதுசு வந்ததுன்னா நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். Okay, thank you.